மக்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ நோம்புக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து வெறும் 5 நாள் தான் வந்து பாக்கி இருக்குது. ஸோ Masjid an nabawi யில் வந்து நார்மலாகவே வந்து செம்ம க்ரௌடு வரும். நோம்பை ஒட்டி பல நாட்டில இருந்து மக்கள் வந்து இந்த நோம்பில் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காகவே என்ன செய்வாங்க அப்படின்னா பிளான் பண்ணி இங்கே வருவாங்க. ஸோ இந்த Masjid an nabawi யில் வந்து இப்போ வந்து க்ரௌடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களை இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். Masjid an nabawi யில் வந்து நோம்புக்கு இரவு தொழுகை வந்து எத்தனை ரக்காத் வந்து இங்கே தொழுவ வைக்க போறாங்க அப்படிங்கிறத வந்து இங்கே உள்ள அரசாங்கம் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம பள்ளிக்குள்ளே போயிட்டு ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களை, இப்போ என்ட்ரன்ஸ்ல நீங்கள் பார்த்தாலே தெரியுது மக்களுடைய கூட்டம் வந்து நார்மலாக இருக்கிறதை விட இப்போ கொஞ்சம் வந்து க்ரோடுங்க அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது நமக்கு. மக்களை, இப்போ நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து உம்ராக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஹோட்டல் ரிசர்வேஷனை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா நார்மலாகவே இங்கே உள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஸோ நோம்பு டயத்தில் நம்ம வந்து சொல்லவே வேண்டாம், செம்ம எக்ஸ்பென்ஸ் இருக்கும். மணி இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக மணி 6:15 ஆகுது. ஸோ இங்கே உள்ள மக்ரிப் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6:21 தான் வந்து இங்கே மறுபடியும் பாங்கே வந்து இருக்குது. ஸோ இந்த என்ட்ரன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த என்ட்ரன்ஸில் நம்ம நேராக போனோம் அப்படின்னா, அதாவது இங்குள்ள கதவு டோர் நம்பர் வந்து 21 வந்து நம்ம ரீச் பண்ணுவோம். ஸோ மதினால ஆல்மோஸ்ட் வந்து சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கனால ஆல்மோஸ்ட் மக்கள் வந்து இந்த என்ட்ரன்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
நாமளும் பள்ளியுடைய காம்பவுண்டில் வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, நார்மலாகவே வந்து கொஞ்சம் மக்களுடைய கூட்டம் வந்து அதிகமாக இருக்க மாதிரி தான் நமக்கு பார்க்க முடியுது. ஸோ பள்ளிக்கு உள்ளே போயிட்டு வந்து மக்ரிப் தொழுகையை முடிச்சுட்டு அங்கே எப்படி இருக்குது, மக்களுடைய க்ரௌட் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு உள்ளே வந்து காட்டுறேன். மக்களே, நாமளும் வந்து மக்ரிபையும் இசாயை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து மக்களுடைய கூட்டம் வந்து இப்போ வந்து ரொம்பவே அதிகமாக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் ரமலானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வெறும் 4 நாள் இருக்கக்கூடிய காரணத்தால் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக மக்களை வந்து நம்மளால் Masjid an nabawi யில் வந்து பார்க்க முடியும். மதீனால ரமலானோட டயத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வேர்ல்ட்லேயே வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னே வந்து நம்ம Masjid an nabawi வந்து நம்ம சொல்லலாம். மக்களை, மதீனாக்கு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மதீனாக்கு வாங்க. மக்களை, நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. ஸோ இன்னும் மதீனா ரிலேட்டடான வீடியோ வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.